வணக்கம், Muthaleedu Tamil. இது நிறுவனங்களை அலசுவதற்கான ஓர் இடமாகும்.
இன்னைக்கு நாம இந்தியாவோட குவிக் சர்வீஸ் ரெஸ்டாரண்ட், அதாவது QSR துறையில இருக்கிற 3 முக்கியமான நிறுவனங்களை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். அதாவது டாமினோஸ் பீட்சா வச்சிருக்கிற JFL, அப்புறம் KFC, pizza hut கூட இப்ப புதுசா பிரியாணி பை கிலோ, கோயிலா பட்டர் சிக்கன்லாம் கொண்டு வந்திருக்கிற DIL, அப்புறம் பர்கர் கிங் நடத்துற RBA. இவங்களோட வணிக உத்திகள், குறிப்பா அந்த Q1 FY26 காலாண்டு முடிவுகள், எதிர்கால திட்டங்கள் எல்லாம் எப்படி இருக்குன்னு ஒப்பிட்டு பார்க்கலாம்.
முதல்ல Jubilant FoodWorks, அதாவது JFL இருந்து ஆரம்பிக்கலாம். அவங்களோட முக்கிய உத்தியே டெலிவரி ஃபர்ஸ்ட் தான்.
ஆமா, அது ரொம்ப தெளிவா தெரியுது.
அவங்களோட டெக்னாலஜி, அந்த டெலிவரி நெட்வொர்க் எல்லாம் ரொம்ப வருஷமா கட்டமைச்சிருக்காங்க. அதனால மத்தவங்களை விட இதுல அவங்க ரொம்ப வலுவா இருக்காங்க.
கரெக்ட். அந்த 20 நிமிஷ டெலிவரி வாக்குறுதி, அவங்க ஆப்ல தர டிஸ்கவுண்ட்ஸ், இதெல்லாம் அதோட ஒரு பகுதி தானே. அதோட ரிசல்ட் இப்ப தெரியுது. Q1 FY26ல வருமானம் 17% அதிகரிச்சிருக்கு.
ஆமா, அது மட்டும் இல்ல, நிகர லாபம், அதாவது ப்ராஃபிட் ஆஃப்டர் டாக்ஸ் PAT சுமார் 60% உயர்ந்து 91.7 கோடியா இருக்கு.
நல்ல உயர்வு. டாமினோஸ் இந்தியாவோட LFL வளர்ச்சி கூட, அதாவது லைக் ஃபார் லைக், பழைய கடைகள்ல மட்டும் வளர்ச்சி 11.6% இருக்குன்னு சொல்றாங்க. இது நல்ல செயல்திறன் தான்.
நிச்சயமா.
அப்புறம் அந்த ADS பத்தி சொன்னீங்களே, ஆவரேஜ் டெய்லி ஸ்பெண்ட், அதுவும் நல்லா இருக்குல்ல. ஒரு கடைக்கு சராசரியா 85,396 ரூபாய் வருமானம் வருதுன்னு சொல்றாங்க.
ஆமா, ADS ஒரு முக்கியமான அளவீடு. ஒரு கடை எவ்வளோ நல்லா செயல்படுதுன்னு காட்ட இது உதவும். சரி, அடுத்ததா Devyani International, அதாவது DIL பத்தி பார்ப்போம். இவங்க ரொம்ப அக்ரெசிவா கிளைகளை விரிவாக்குறாங்க. போன வருஷம் மட்டும் 300க்கும் மேல கடைகளை திறந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
அடேங்கப்பா, 300 கடைகளா?
ஆமா, அது மட்டும் இல்லாம நிறைய புது பிராண்டுகளையும் வாங்கிட்டாங்க. ஸ்கைகலா ஹாஸ்பிட்டாலிட்டி மூலமா பிரியாணி பை கிலோ, கோயிலா பட்டர் சிக்கன்,
ஆமா, இந்தியன் பிராண்ட்ஸ்.
அதே போல டீ லைவ், நியூயார்க் ஃப்ரைஸ் மாதிரி வெளிநாட்டு பிராண்டுகளையும் கொண்டு வந்திருக்காங்க. அவங்க போர்ட்ஃபோலியோவை ரொம்ப பன்முகப்படுத்துறாங்க.
ஆனா இந்த வேகமான விரிவாக்கம், இத்தனை பிராண்டுகளை வாங்கினது, இதனால செலவுகள் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு போல. அதனாலதான் Q1 FY26ல நிகர லாபம் கிட்டத்தட்ட 90% குறைஞ்சு வெறும் 2.2 கோடியா இருக்குன்னு சொல்றீங்க.
ஆமா, கரெக்ட். வெறும் 2.2 கோடி தான்.
90% வீழ்ச்சியா? வருமானம் 11.1% ஏறி போயிருந்தாலும் இந்த லாப சரிவு கொஞ்சம் யோசிக்க வைக்குது. இது ஒரு பெரிய ரிஸ்க் மாதிரி தெரியுது.
உண்மைதான். இது ஒரு நீண்ட காலத்துக்கான உத்தி. சந்தையில தங்களோட பங்கை அதிகப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. ஆனா இப்போதைக்கு நிதி நிலைமையில அழுத்தம் இருக்கு. நிர்வாகம் எதிர்காலத்துல இது சரியாகும்னு நம்புறாங்க.
பார்க்கலாம். சரி, அப்போ மூணாவதா Restaurant Brands Asia RBA பத்தி சொல்லுங்க. Burger King India.
இவனை வந்து டிஜிட்டல் தொழில்நுட்பத்திலையும் அப்புறம் அந்த மதிப்பு சார்ந்த சலுகைகள், அதாவது வேல்யூ ஆஃபர்ஸ்லயும் கவனம் செலுத்துறாங்க.
அந்த 2 veg burgers for 79 மாதிரிங்களா?
அதேதான். இன்னொன்னு என்னன்னா, கடையில வந்து வாங்குற ஆர்டர்கள்ல சொல்லப்போனா 90% வந்து SOK, அதாவது செல்ஃப் ஆர்டரிங் கியாஸ்க்ஸ் மூலமாவோ இல்ல அவங்க BK app மூலமாவோ தான் வருதுன்னு சொல்றாங்க.
ஓ, 90%? இது பெரிய விஷயமாச்சே. இது எப்படி கஸ்டமர் அனுபவத்தை மாத்துது?
இது வேகத்தை கூட்டுது, ஆர்டர் பண்றதை சுலபமாக்குது. இந்தியால இதனால அவங்க வருமானம் 12.6% வளர்ந்திருக்கு. நஷ்டமும் குறைஞ்சிருக்கு. அது ஒரு நல்ல அறிகுறி.
ஆனா இந்தோனேஷியால வருமானம் குறைஞ்சிருக்காமே, 7.3% சரிவுன்னு சொல்றீங்களே.
ஆமா, அங்க கொஞ்சம் சவால்கள் இருக்கு. இந்தோனேஷியால அவங்க செலவுகளை குறைச்சு ஃபாஸ்ட் கேஷுவல்னு ஒரு மாடலுக்கு மாற முயற்சி பண்றாங்க.
ஃபாஸ்ட் கேஷுவல் அப்படின்னா?
அது வந்து வழக்கமான QSR விட கொஞ்சம் தரம் அதிகமான உணவு, கொஞ்சம் விலை கூட இருக்கலாம், ஆனா அதே வேகமான சேவை இருக்கும். அங்க நிலைமைய சரி செய்ய சில மாற்றங்கள் பண்றாங்க. இப்போ இங்கதான் ஒரு சுவாரஸ்யமான கேள்வி வருது. இந்த 3 அணுகுமுறைகளையும் பார்க்கும்போது, அதாவது JFL-ஓட நிலையான லாப வளர்ச்சி, DAL-ஓட அதிரடி விரிவாக்கம், RBI-ஓட டிஜிட்டல் மற்றும் மதிப்பு சலுகைகள். இந்த போட்டி அதிகமா இருக்கிற இந்திய QSR சந்தையில நீண்ட காலத்துல எந்த நிறுவனத்தோட உத்தி வந்து அதிக வெற்றிகரமா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? இது நாமளும் சரி, கேட்கறவங்களும் சரி யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்.
ஆமா, நிச்சயமா. ஒவ்வொருத்தரோட பலமும் பலவீனமும் வேற வேற மாதிரி இருக்கு. சரி, நாம மீண்டும் மற்றொரு உரையாடல்ல சந்திப்போம். நன்றி.
நன்றி.